சதுர்த்தி அவருடைய சிறப்புகள் ஆவணி மாதம் வளர்பறையில வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி பிள்ளையாருடைய சதுர்த்தியாக பிள்ளையாருடைய பிறந்த தினமருந்துட்டு இருக்குது இந்த காலத்தில் மேலை நாட்டு பழக்க வழக்கங்களில் நாகரீக மோகங்கள்ல நாம எல்லோருமே பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய வழக்கத்தை ஒரு வழக்கமாகவே வச்சிருக்கிறோம் ஆனால் ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நிகழ்ச்சியில் உங்களோட இணையிறது நான் சுகன்யா எந்த விஷயத்தை தொடங்கினாலும் பிள்ளையாரை கும்பிட்டு தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நிகழ்ச்சியில் இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி பற்றி தான் பேச போகிறோம் அதுக்காக நிகழ்ச்சிக்கு நம்ம ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வந்து வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் பொதுவாக முதல் முதல் கடவுள் வந்து நம்ம பிள்ளையார் தான் சார் அவரை வந்து வழிபட்டு தான் எல்லாமே சிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பிள்ளையார் சதுர்த்தி வரப்போது அவருடைய சிறப்புகள் பற்றி சொல்லுங்கள் சார் அதாவது கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழு முதற் கடவுளாகிய விளங்கக்கூடியது பிள்ளையார் தான் இந்த பிள்ளையார் சம்பந்தப்பட்ட வகையில் அதாவது பிள்ளையார் சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது பிள்ளையாருடைய பிறந்த நாளாகிய சதுர்த்தி தினமாகிய அதாவது ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி பிள்ளையாருடைய சதுர்த்தியாக பிள்ளையாருடைய பிறந்த தினமாக இருந்துகிட்டு இருக்குது இந்த காலத்தில் மேலை நாட்டு பழக்க வழக்கங்களில் நாகரீக மோகங்களில் நாம் எல்லோருமே பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய வழக்கத்தை ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கிறோம் ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு நேரம் இல்லாமல் பிறந்த நாள் கொண்டாடுவது தெரியாமல் பிறந்த நாளே தெரியாமல் சிறந்த உழைப்புகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு முதன்மையான விஷயமாக இருந்துகிட்ருக்குது அப்படிப்பட்ட பிறந்த தேதி தெரியாதவங்க பிறந்த மாதம் தெரியாதவங்க பிறந்த கிழமை தெரியாதவங்க தன்னுடைய பிற பிறந்த நாளை சிறந்த முறையில் கொண்டாட முடியாமல் கவலைப்படுற நீங்கள் எல்லோருமே இந்த பிள்ளையாருடைய பிறந்த நாளை அதாவது பிள்ளையார் சதுர்த்தியை நீங்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளையார் சதுர்த்தி என்று இந்த பிள்ளையாரை வழிபாடு பண்ணுறது பிரார்த்தனை வச்சுக்கிறது உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அதாவது பொந்தியில் இருக்கக்கூடிய குறைகளை அந்தி நேரமாக இருந்தால் கூட தொந்தி விநாயகர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இதே உலகத்தில் கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது பிள்ளையார் சதுர்த்தியுடைய சிறப்பு சாதாரணமாக அருகம்புல் வைக்கிறோம் ஒரு கொளக்கட்டை வைக்கிறோம் பிரார்த்தனை வச்சுக்கிறோம் வேண்டுதல் வைக்கிறோம் அப்படிங்கிறத விட இந்த பிள்ளையார் சதுர்த்தி என்று உங்களுடைய குறைகளை அல்லது உங்களுடைய வேண்டுதல்களை பிள்ளையாரிடம் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு அப்படிங்கிறது பொதுவான விஷயம் மட்டுமில்லை உங்களுடைய வாழ்க்கையில் போற்றுதலுக்கு உண்டான விஷயமாக அமையும் சார் எந்த கோவிலில் போனாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை தான் வந்து கும்பிட்டு மற்ற கடவுளை கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அது ஏன் சார் அதாவது கடவுள் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கரணமாக இருந்தாலும் எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் இந்த பிள்ளையாரை வழிபாடு வச்சுக்கக்கூடிய ஒரு விதி மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது இப்போது முருகப்பெருமானை கும்பிடுவதற்கோ அல்லது வந்து லட்சுமி சரஸ்வதி கும்பிடுவதற்கோ அல்லது குலதெய்வத்தை கும்பிடுவதற்கு ஒரு சில கால நேரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அர்த்த ராத்திரியாக இருந்தால் கூட நடு நிசியாக இருந்தால் கூட நடுநாயகமாக விளங்கக்கூடிய பிள்ளையாரை வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த பிரபஞ்ச விதியில் இருக்குது அதனால் நீங்க எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் எந்த ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிட்டாலும் உங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது பஞ்சபூதங்களுக்கோ அல்லது அந்த சன்னதியில் இருக்கக்கூடிய மூலவருக்கு உங்களுடைய பிரார்த்தனை கேட்கணும் இல்லையா கேட்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய பிரார்த்தனை செவ்வனே என்று சொல்லக்கூடிய சீக்கிரமே நிறைவேறணும் அந்த நிறைவேறக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த பிள்ளையாருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது ஆக எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் உங்களுடைய வேண்டுதல் குறையில்லாமல் வேண்டுதல் அமையணும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவான வகையில் நிறைவேறணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த பிள்ளையாரை வழிபாடு வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அதாவது முகூர்த்த நேரத்தில் ஒரு சில காரியத்தை ஆரம்பிக்கணும் அல்லது நல்ல நேரத்தில் ஒரு சில காரியத்தை ஆரம்பிக்கணும் அல்லது ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி நேர காலங்களை பார்க்கணும் அப்படிங்கிற விதிகளுக்கு அப்பாற்பட்டு இந்த விநாயக பெருமானை எந்த நேரமாக இருந்தாலும் ஏன் எம கண்ட நேரமாகவே இருந்தால் கூட கண்ட கண்ட நேரங்களில் கூட கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரே தெய்வம் இந்த பிள்ளையாராக இருக்கிறதுனால எந்த சன்னதிக்கு போனாலும் மூல வர வணங்குவதற்கு முன்னாடி முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமானை வழிபாடு வச்சுக்கக்கூடிய ஒரு விதியை ஆகம விதியாக பெரியவங்க வகுத்து வச்சிருக்காங்க நிறைய பேத்துக்கு இருந்த ஒரு கேள்விலாம் வந்துட்டு ரொம்ப தெள்ள தெளிவு வந்து விளக்கத்தை கொடுத்தீங்க சார் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார் என்ன நேரங்களே இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்கள்ல நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும் அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த நம்பர் ஒன்லி ஃபார் த அப்பாயின்மெண்ட் நிறைய பேர் இலவச ஆலோசனைக்காக முயற்சி பண்றீங்க ஆனா இந்த இலவச ஆலோசனைங்கிறது எல்லாத்துக்கும் சாத்தியப்படாது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் மற்றபடி இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவலை வந்து நீங்க இலவசமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க